கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவாளரோ நாத்தியவாதிகளோ எங்களை போன்றவர்களோ எந்த கோயிலும் இடின்னு சொல்லலை, எந்த சர்ச்சை இடின்னு சொல்லலை, எந்த மசூதி இடின்னு சொல்லலை. ஆனால் ராமர் பேரை சொல்கிற, கடவுள் பேரை சொல்கிறவன் இன்னொரு கோயிலை இடிச்சிட்டு போயிருக்கான். பாபர் மசூதியை இடிச்சிட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவித்து விட்டு அங்கே ராமர் கோயிலை கட்டிட்டான். இது தவறுன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் என்ன கொடுக்குறீங்கட்டா, இப்போ உங்கள் வீட்டை நான் ஆக்கிரமிக்கிறேன், இது சாதாரண விஷயமா சொல்கிறேன், உங்கள் வீட்டை நான் ஆக்கிரமிக்கிறேன், ஆக்கிரமித்தா என் மேலே நீங்கள் என்ன வழக்கு போடுவீங்கன்னா, என்கிட்ட எல்லா ஆவணம் இருக்குது, எந்த ஆவணமும் இல்லாமல் பசும்பொன் பாண்டி என் வீட்டுக்குள்ளே புகுந்துட்டார். இதுக்கு பேர், நான் வழக்கறிஞராக சொல்கிறேன், என்னையோட மெத்த படித்தவர்கள் நீதியரசாக இருக்கிறாங்க. அவங்க அறிவாளின்னு நினைக்கிறாங்க பூணூல் போட்டுருக்கனால. நம்ம பூணூல் போடலை, நாங்கள் உழைப்பாளிகள், பாட்டாளிகள். அவங்க சொல்கிற மாதிரி சூத்திரன்னு சொல்லலாம், அது மாதிரி கூட இருக்கலாம் மனு தர்மத்தில். நாங்கள் உழைப்பாளி, திராவிடன், தமிழர்கள். ஆனால் நானும் வழக்கறிஞருக்கு படித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு பேர் என்னென்னா, பாரதி வீட்டுக்குள்ளே பசும்பொன் பாண்டியன் வந்து எந்த ஆவணங்கள் இல்லாமல், எந்த சாட்சியங்கள் இல்லாமல், சான்றுகள் இல்லாமல் உள்ளே புகுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் புகார் கொடுத்தா நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், பாரதிக்கான சான்றுகள் அனைத்தும் இருக்கிறது அவர் வீடு என்பதற்கு, பசும்பொன் பாண்டியனுக்கு எந்த சான்றுகள் இல்லை என்றாலும் எனக்கு ராமன் வந்து என் கனவுல சொன்னார், அதனால் நம்பிக்கையின் அடிப்படையில் பசும்பொன் பாண்டியனுக்கு ஒரு மிகப்பெரிய பாட்டு கொடுத்துடணும், பாரதிக்கு ஒரு ஓரமாக ஒரு பாட்டு கொடுக்கணும்னு சொல்கிறாரு. இதுதான் ராமர் கோயில் தீர்ப்பு.